எங்களை விட்டு கயன் பிரிந்து செல்ல போறார்.
பிரிஞ்சு போக போகிறேன்.
இங்க இருந்து போயக்க எங்களுக்கு விசா தேவையில்லை. அதே மாதிரி இந்தியாவில இருந்து இங்க வரைக்கும் வந்து அவைகளுக்கும் வந்து விசா தேவையில்லை. எல்லா இடங்களையும் இலங்கையில எல்லா இடங்களையும் வாகனம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கான். யாழ்ப்பாணத்துல ஓட இல்லாம இருக்கான். ஏன்னா வந்து இலங்கைன்ற உயர் பாதுகாப்பு வலயத்தால வந்து போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பகுதியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு நீங்க ட்ரோன் ஏத்தினாலும் ஏறவே ஏறாது, ட்ரோன் பறக்கவே பறக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஹை செக்யூரிட்டி ஏரியா அது வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கு. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம். கேன்சல் ஆனாலும் கேன்சல் ஆமா, கேட்டுக்கங்கால நாங்க போயிடாது, உள்ளுக்குள்ளே நிக்க இயலாது. அழுறியோடா என்னடா? பாய் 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 பாய். ஐயோ எவ்வளோ கஷ்டம். உங்களுக்கு வயசாகிட்டு வீட்டில் இருக்கணும்னு யோசிக்கலையா? உழைச்ச உடம்பு ஒரு இடத்துல இருக்க விடாது. என்ன கொஞ்ச நேரம் நிற்பாங்களா? அதுக்கிட்ட கிளம்ப தள்ளுறேனா? ரைட், பயங்கர வெயிட்டா கிடக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இங்கே பக்கத்துல ஒரு ஆள் சப்பாத்தோட.
இல்லை, நான் அதான் சப்பாத்து போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
எங்க என்ன காரணம்?
நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போய்க்க எங்களை உடுப்பை வச்சுட்டு முதலாவது ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. அப்போ அதுக்காக வேற வேற ட்ராவல் பண்ணுறாங்களா மாதிரி எனக்கு சொன்னேன். இந்த 2-3 இடத்துல நான் அடி வாங்கியிருக்கிறேன்.
அப்ப don't book by covers சொல்லிவிடும்.
அது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்த உடனே ஏர்போர்ட்ல என்ன நினைக்கிறாங்களோ, என்னடா இப்படி வராங்கன்னு கூப்பிட்டு தனியாக விசாரிக்கிறாங்க. 4 மணி நேரம் கூட்டி கொண்டு விசாரிச்சா என்னால் இயலாது.
அப்ப
அதால அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி போக பழக வேணும்.
எங்கட தோட்டத்தை வச்சுதான் மதிப்பளிக்கிறாங்க.
மதிப்பு அளிக்கிறாங்களோன்னு செய்யலாம இருக்கு.
சரி, புது சப்பாத்து வேற போட்டோகிராம்.
பழசு
Londan வெளிநாட்டுல இருந்து வந்தால் வேறு தான் கயனம் இருக்கு. கயனம் வந்து பிரிந்து செல்ல போறான். நீங்க டைட்டிலேயே பார்த்துருவீங்க, எங்களை விட்டு கயன் பிரிந்து செல்ல போறார்.
பிரிஞ்சு போக போறேன்
இவ்வளவு நாளுண்டா ஒரு கன நாளாக்கி பிரிந்து செல்ல போறார். என்ன திருப்ப வாராடோ யாருக்கு தெரியும்? வெளிநாட்டு பயணம் பலிக்கிறேக்கு தான் கயன் ஒரு என்னன்னு சொல்ற, இந்த சப்பாத்து எல்லாம் போட்டு
என்னண்டு. ஆனா இப்ப இவ்வளவு காலமும் நான் போன நாட்டுக்கு இப்பதான் சப்பாத்து போட்டே வலிக்கிறேன்.
வலிக்கிறேன். இதுக்கு முதல்ல ஒரு ஸ்டாண்டு.
எனக்கு கடைசி ட்ரிப்ல பயங்கரமா அடி வாங்கிட்டேன். இந்த உடுப்புகள் நாங்க போடுற அப்பியரன்ஸை வச்சு எங்களை ஜட்ஜ் பண்றாங்க, ஒன்றும் செய்யலாது.
இப்போ அது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தான் சிக்கல். எங்கட வந்து எங்கட இன்டர்நேஷ்னல் Jaffna International Airport.
International airport தான்
இப்போ எத்தனை ஃப்ளைட்? இப்போ கயனுக்கு வந்து ஃப்ளைட், கயன் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போக போகிறான். எந்த நாடுன்ட்டு தெரியும் உங்களுக்கு.
தெரிஞ்சிருக்கும்.
இப்போ எங்கட நாட்டை விட்டு வெளியில அது வெளிநாடாக தான் வரும்.
வெளிநாடு தான்.
இந்தியாவுக்கு தான் போக போகிறார் கயன். ஒரு அலுவல் காரணமாக போக போகிறார். அவரை வந்து ஒரு கம்பெனி வந்து ப்ரொமோஷனுக்காண்டி இங்கேருந்து டிக்கெட் புக் பண்ணி அவரை இந்தியாவுக்கு கூப்பிட்டுருக்கோம். அப்போ அந்த அலுவல் காரணமாக வெளிக்கிட்டாச்சு. இப்போ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் ஃப்ளைட்
ஃப்ளைட் நெஞ்சு இடிக்குது. எங்க வளமையா போய் எதன்ற இந்த முறை புட்டுச்சருவம் எல்லாம் அவங்க கொண்டு போக வேண்டி கிடக்கு. இங்க ஆட்டோக்கு கிடக்கு, அது உள்ளுக்கு கிடக்கு.
புட்டுச்சிருவோம் பாப்போம்,
அது இப்போ எல்லாம் பேக் பண்ணி கிடக்கு.
எடுத்து
பேக் ஃபுல்லா புட்டு சருவம் தான். ஒரு அண்ணா கேட்டார் கொண்டு கொடுக்க வேணும்.
யாழ்ப்பாணத்துல இருந்து புட்டு சருவம் போது இந்தியாவுக்கு.
இந்தியாவுக்கு
ஏன் அங்க இல்லையாவா?
அங்க இருக்குது, வாங்க முடியாது.
ஏ ஆ ஆ ஆ
அங்க இருந்து வேற நாட்டுக்கு போகுது, இந்தியாவுக்கு போகல. இந்தியாவுக்கு நான் கொண்டு போய் கொடுக்குறேன். என் நண்பரால் இந்தியாவில இருந்து வேற ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன்.
ஆ இது வெளிநாட்டுக்கு போகுது. அப்ப யூரோப்புக்கு போகுது.
வெளிநாடுன்னு சொல்லலாம். அப்படி இல்லை, சிங்கப்பூர்ல இருந்துட்டு இந்தோனேசியாவுக்கு போகுது.
அப்ப இந்த
இந்தோனேசியா என்ற பேரை கேட்டாலே சில பேருக்கு விளங்கும்.
யாழ்ப்பாணத்துல இருந்து இந்தோனேஷியாவுக்கு புட்டு சருவம் கடத்த போறா கயன். அப்ப அதுக்காண்டி தான் நாங்க வெளிக்கிட்டுதான். இங்கால பாத்தீங்கன்னா இங்கால இந்த வயல்கரை இங்கால பொயில இது வச்சிருக்கு காட்டுங்க.
ஃபுல்லா பொயில தோட்டம் தான் இதெல்லாம்.
நல்ல வளர்ந்த முத்துன பருவம் என்ன, அறுவடை செய்யற மாதிரி நல்ல முத்துற பருவத்துக்கு வந்துட்டு இந்த பொயில எல்லாமே வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு குறிப்பிட்ட பயிர்கள் அப்படித்தான் வைக்க சொல்லி அலோட் பண்ணியிருக்கு. நல்ல பெரிய இலைகள் தேத்தி விடுவோம்.
வாங்க வாங்க வாங்க, லேட்டாகுது. இப்போ அடிக்கடி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குது.
லேட்டானேண்டா
எனக்கு நெஞ்செல்லாம் வெடிக்கிறது.
டேய், அது எங்கட இந்த ஃப்ளைட் நடக்காது.
இப்போ சின்ன ஃப்ளைட் இது ஒரு ஃப்ளைட் ஒன்று வெளிக்கிட்டு கண்ண நேரம் சுத்தி அங்க ரக்க இல்லாம திருப்ப இங்க உணர்ந்தவ நடந்தது.
ஏன் நீ கப்பல் அது அந்த அது அந்த வெள்ள நேரம் இல்லை.
இப்போ கிட்டடியில ஒரு மாசத்துக்கு முன்னா, ஒரு 1.5 மாசம் இருக்கு.
சில சூறாவளி காற்று காரணமா வந்து ஏன் நீங்க போட்ல போயில?
போட்டா நிப்பாட்டிட்டாங்க நேத்தையோட. என்னண்டா இந்த போட் பயணம் போடுவாங்க,
முந்தினாத்து தான் போட் வந்தது, திருப்ப நேற்று நிப்பாட்டிட்டாங்க.
நேற்று நிப்பாட்டிட்டாங்க. இந்த போட்டை நம்பி புக் பண்ணாங்க. நானும் போட்டில் பாதி விலையில போகலாம்னு புக் பண்ண ஜோதிச்சேன் நான். ஆனால் அது ஒரு பயண கலை கொண்டு வரும். இங்கே இருந்துட்டு 3 மணித்தியாலம் 4 மணித்தியாலம் பிறகு அந்த போட்லேயும் வந்து கன நேரம் செக் பண்ணுவேன். உங்களோட நண்பர்கள் வேறு ஆட்கள் யூடியூப்ல வீடியோ போட்டவ. அப்போ அந்த பயண தூரத்தால் வந்துட்டு டயர்ட் ஆகிரும். அப்போ அப்படி வேலைகள் செய்யாதீங்க. உங்களுக்கு காசு கொஞ்சம் சீப்பாக போகணுமெண்டா போட்டில் புக் பண்ணுங்க. ஃப்ளைட்டில் போனீங்கன்னா ஒரு மணித்தியாலத்தில் நீங்கள் சென்னையில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். இனி ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா பலாலி ஏர்போர்ட்லேருந்து திருச்சிக்குமே போக போகுது. இந்த ஃப்ளைட் வந்து வெகு சீக்கிரத்தில் இந்த ஏர்போர்ட்டையுமே நல்ல நிலைமைக்கு வந்தால் இங்கேருந்து ஐரோப்பாக்கும் போகிறதுக்கான சாந்தர்க்கம் என்று சொல்லியிருக்கிறேன்.
சொல்லி இருக்கணும். அது நாங்க போன காணொலியில சொன்னாங்களா, பேக்க கணக்கு பேரும் கமெண்ட் பண்ணிருந்தோம். ஒரு அண்ணா சொன்னவர் வந்து என்னன்னு சொல்றது, தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து காசை செலவழிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் செலவழிக்க மாட்டாங்களா என்ற ரீதியில வந்து சொல்லியிருந்தவர். உண்மையிலே அதை கட்டினா வந்து இவ்வளவு ஒரு நல்லா இருக்கும் என்ன. சரி, நாங்கள் ரெண்டைக்கு கயனை கொண்டே விடுவோம். கயண்ட புட்டு சருவம் தான் பார்க்கலாம் போயிட்டு. ஏறுங்க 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 கயன். அப்படி கயண்ட லக்கேஜ் புட்டு சருவம் தான் காட்டையில போறேன்.
நான் வளமையா போறேன்டா இந்த லக்கேஜ் மட்டும்தான். இந்த பாருங்க கபின் லக்கேஜ், இது ஆக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன்.
இப்ப புட்டு சருவத்தை எப்படியும் ஏர்போர்ட்ல அதுல திறந்து பார்ப்பாங்க.
டக்குன்னு போங்க, 2:10க்குள்ள இதண்டோணும். அப்படி இல்லாட்டி இந்த புட்டு சருவம் உள்ள ஏறாது ஏர்போர்ட்டுக்கு.
அப்ப டிக்கெட் கேன்சல் ஆனடா?
அது வேற கதை.
டிக்கெட் இப்ப கேன்சல் ஆனா ரிஃபண்ட் தருவாங்களோ?
ரிஃபண்ட் தருவாங்க. ஓ, ஏர்லைன்ஸ்ல இப்ப ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா, ஃப்ளைட் இன்னைக்கு ஓடலையேன்னு சொன்னா அது வேற. நாங்களா போகாட்டி தர மாட்டாங்க.
ஏ அப்படி நாங்கள் புக் பண்ணினாங்க ஏலா போயிட்டு அப்புறம் ஏன் அப்படி?
நாங்க தான் போகல. கொழும்பு பஸ்ஸுக்கு புக் பண்ணிட்டு நீங்க போகாட்டி யாருக்கு யாரில் விலை?
இப்ப ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முதல் கேன்சல் பண்ணினா ஒரு பெர்சன்டேஜ் கழிச்சிட்டு தருவாங்க அப்படியே.
அது அந்த டிக்கெட் போட்டு அந்த டிக்கெட் கொஞ்சம் விலை கூட.
இப்போ வந்து இந்தியா, இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கு எவ்வளோ டிக்கெட்?
கிட்டத்தட்ட 63,000 ரூபா வருது அப் அண்ட் டவுன்.
எத்தனை கிலோ கொண்டு போகலாம்?
13 + 7.
7 13 வந்து என்னது இது ஹேண்ட் லக்கேஜ் 7.
ஓ, ஹேண்ட் லக்கேஜ் கூடவும் நீங்க எடுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் விலை மாறும்.
முதல்ல எல்லாம் 75,000 இல்லை போனது, இப்போ குறைஞ்சிட்டு என்ன?
ஓ, இதுல என்ன பகுதின்னா கொழும்புல இருந்து போற ஃபிளைட்டும் யாழ்ப்பாணத்துல இருந்து போற ஃபிளைட்டும் கிட்டத்தட்ட ஒரே விலையில இருக்கு.
அப்போ நாங்கள் கொழும்புல இருந்து போயிருப்போமே ஒரு 60,000 ரூபா கொடுத்து வேனை பிடிச்சி.
இங்கே இருந்து அங்க போய் அங்க இருந்து திருப்ப யாழ்ப்பாணத்தை கடந்து ஃபிளைட்ல போய் பாய் சொல்லிட்டு போகணும் வேணாம்.
கப்பல் பயணம் என்னண்டா வந்து இப்போ கப்பல் பயணத்துல அந்த பொடியங்கள் செட் வந்தவங்க இந்தியாவில இருந்து, அவையில் ஒரு வித்தியாசமா கப்பல் பயணம் இருக்குமென்ற ஒரு நோக்கத்துக்காண்டி வந்திருக்கணும்.
ஓ ம்
இப்ப இந்தியாக்காரரும் இலங்கைக்காரரும் என்னென்று விசா இல்லாம சந்திக்கலாம்ன்ற ஒரு கேள்வி இருக்கும். கச்சதீவு வருது, வர்ற 15ஆம் தேதி நாங்கள் வருவோம்.
இருக்கவே இருக்கு.
அப்பேக்க நாங்கள் வந்து இங்க இருந்து போயக்க எங்களுக்கு விசா தேவையில்லை. அதே மாதிரி இந்தியாவில இருந்து இங்க வரைக்கும் வந்து அவைகளுக்கும் வந்து விசா தேவையில்லை. அப்ப அந்த இடத்துல வந்து என்னன்னு சொல்றது, ஒரு பண்டை மாற்று மாதிரி நடக்கும். நான் போன முறை விடையில போன முறை வந்து அந்த இந்தியாக்கார் வரையில, அதுக்கு முதல் முறை வந்து நாங்கள் போயிருந்தாங்க என்ன போட்ல.
ம் ஓ போனாங்க.
அப்ப வந்து அவையில் புளிச்சாதம், தயிர் சாதம் அதெல்லாம் வந்து கொண்டு வந்தவ. அது ஒரு 2 நாள், அது 2 நாள் நாங்கள் ரெண்டு வந்து நாங்கள் 2 நாள் வந்து பழுதாகாம அதை வச்சு சாப்பிட்டு கொண்டிருந்தவ.
ஓ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது
நாங்கள்லாம் இந்த போன முறை போய்க்குள்ள கையை வெறும் கையை வீசிட்டு போனோம்.
அதான்
தங்குறதுக்கு ஒரு இடமும் பாக்கல, டென்ட் எல்லாம் கொண்டு வந்தவ. நாங்க ஒரு தரப்பால் கூட இல்லாம போனாங்க.
மற்றது வந்து அவைகளுக்கு இந்த இங்க ராணி சோப், சன்லைட் சோப் அதுகள் எல்லாம் கொண்டு போய் பண்டை மாற்று மாதிரி மாத்துறது.
ம் பண்ட பரிமாற்றம். ம்
அவையில் ஒரு பொருள் கொண்டு வரணும், இங்கேருந்து நாங்கள் கொண்டு போவோம். அதே மாதிரி அந்த கச்சா அல்வா எல்லாம் விரும்பி சாப்பிட்ட அவையில்.
ஓ ஓ
அப்போ காலாகாலமாக போறாங்களுக்கு தெரியும். இந்த முறை நாங்கள் போவோம், போறதுக்கு வந்து முடிவெடுத்திருக்கிறோம். பார்ப்போம் காலங்கள் நிலைமைகள் என்ன மாதிரி நடக்குதுன்னு தெரியல. ஏற்கனவே நேற்று ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தலாம் வந்து அந்த எத்தனையோ மில்லியன் ரூபாய் வந்து கடற்படைக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒதுக்கிட்டு அந்த திருவிழா கொண்டாடுறதுக்கு கிட்டத்தட்ட 9,000 இந்தியர்கள் வந்து அங்கிருந்து வருவினம் என்று சொல்லியிருக்கோம்.
ம்
கூடுதலா அங்க வந்து எல்லா வசதியும் செய்யலாம். மலை சொல்ல கூட வசதி இருக்கு, சாப்பாட்டு வசதி இருக்கு, தண்ணி வசதி இருக்கு, எல்லாமே வந்து அரசாங்கத்தால செய்யப்படுது, இலங்கை அரசாங்கத்தால செய்யப்படுது. இந்த கச்சத்தீவு வந்து யாருக்கு என்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து முதல் போய்கொண்டிருந்தது. ஆனா இப்ப இலங்கைக்கு சொந்தமா இருந்து இலங்கை தான் அது எல்லாத்தையும் வந்து பார்த்து கொண்டிருக்கேன்னு.
ம்
போன முறைக்கு போன முறை வரைக்கும் ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகி ஒரு சர்ச்சையை ஒன்று ஏற்படுத்தினார். என்னன்னு சொல்றாரு, அதுல அந்த கேம்ப்ல இருக்க அதுல ஒரு சிலை இருந்ததாகவும் அதுல ஒரு வேற கோயில் ஒன்று கட்ட போயினோம் சொல்லியிருந்தது.
ம்.
ஆனா அது முழுக்க முழுக்க வந்து ஒரு சர்ச் இருக்கு சரியா. அந்த சர்ச்சுக்கான ஒரு இதாக தான் திருவிழாக்கு மட்டும்தான் அதை வந்து போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னைய காலங்களில் வந்து விட்டவ எந்த நேரம் போகலாம் எந்த நேரம் வரலாம். ஆனால் வருஷத்துல ஒரு 2 நாள் மட்டும் அந்த சர்ச் உள்ள நேரம் மட்டும்தான் நீங்கள் கச்சதீவுக்கு வந்து போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த முறை நாங்கள் போய் என்ன மாதிரி இருக்குன்றதை காட்டுவோம். என்ன
ஓ, இந்த முறை நான் வந்துடுவேன், அதுக்கு முன்ன போவோம்.
இப்போ நாங்கள் உன்னை விடாம விட்டா நீ போயிடலாம் தானே.
அதுக்கு என்ன?
இப்போ நாங்கள் மருதனா மடத்துக்கிட்ட வந்துட்டோம். என்ன
ம். மருதனார் மடம்.
மழை மழை, ஐயோ உடுப்பை துவைச்சிட்டு வெளியில காய போட்டுட்டு வந்துட்டேனே. வெயில் அடிக்கிறாப்பா மழை பெய்யுறாப்பா, என்ன செய்யறது? இந்த காலநிலையே சொல்லவே இல்லாம இருக்கு. என்ன
ம்.
மழை விலக கூடாது, நான் கஷ்டப்பட்டு துவச்சு காய போட்ட உடுப்பு நனையக்கூடாது. நனைஞ்சா சரி, காயவே காயாது. எடுத்து போடணும்னு நினைச்சிட்டு அப்படியோ மறந்துட்டேன். மருதனார் மடம் ஆஞ்சநேயர் சிலையடியால போய் கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து எக்கச்சக்க பேர் வர்றவ. எந்தலா பெரிய கம்பீரமா இருக்கு பாருங்க. இன்றைக்கு வந்து ரோட்ல பெருசா ஆக்களை காண முடியாம இருக்கு. ஏன்னா வந்து இன்றைக்கு சிவராத்திரிக்கு, நேற்று இரவு வந்து சிவராத்திரி, அடுத்த நாள் ரெண்டபடியா வந்து வடமாகாணத்துல இருக்கிற பாடசாலைகள் எல்லாத்துக்கும் வந்து சிறப்பு விடுமுறை வந்து கொடுத்திருக்கணும். அதனால இன்றைக்கு பாடசாலை இல்லை. வடமாகாணத்தில் இருக்கிற எல்லாருக்கும் லீவு. சில பேர் அலுவலகத்தில் வேலை செய்கிறார்களும் வந்து இன்றைக்கு லீவ் எடுத்திருக்கணும். இரவிரவா சிவராத்திரிக்காண்டி முழிச்சிருந்திருப்பினோம். சுண்ணாகம் சிக்னல் யாழ்ப்பாணத்துக்கு அடுத்ததான் இங்கே சுண்ணாகம். இது நல்ல ஒரு பெரிய சந்து தானே. இந்த எக்கச்ச கடைகள் எல்லாமே வந்துட்டு சரியான ஒரு சன நடமாட்டமான ஒரு இடம் சுண்ணாகம்.
ம்.
மற்றது வெளி மாவட்டங்கள் வெளியிடங்கள்லேருந்து கணக்கு பேர் வரையக்க யாழ்ப்பாணம் வரையக்க எனக்கு 2-3 பேர் சொல்லிட்டேன். நேற்று ஒரு அண்ணா கண்டான், அவர் வந்து வெளிநாட்டுலேருந்து வந்து இங்கே வாகனம் ஓடைக்க அவர் சொல்கிற விஷயம் வந்து எல்லா இடங்களையும் இலங்கையில எல்லா இடங்களையும் வாகனம் ஓடக்கூடிய மாதிரி இருக்கான், யாழ்ப்பாணத்தில் ஓட இல்லாமல் இருக்கான்.
ஆ. ஆ.
ஏன்னா வந்து சிக்னல் அங்கால போட்டுட்டு இங்கால திருப்புறாங்களாம், மற்ற இங்கால திரும்புறதுக்கு இங்கால பக்கம் நின்று அங்கால திருப்புறாங்களாம்.
பயங்கர கஷ்டமா இருக்காமட்டு சொல்றேன். ஆனா எங்களுக்கு வந்து பழகிட்டு, எங்களுக்கு வந்து ஓடி ஓடி பழகிட்டு அது கொஞ்ச நாள் நீங்க இருந்தீங்கன்னா அப்படியே பழகிடும்.
இங்கே ஓடி ஓடியா
அதுக்கேற்ற மாதிரி ஒரு இதொண்டு வந்தது. பெரிய கஷ்டம் எல்லாம் இல்லை, அப்படியே எல்லாத்தையும் பார்த்து சடக் புடக்குன்னு போனா சரி. மற்றது இன்னும் ஒரு விஷயம் சொன்னவர் வந்து, முதல் நாங்கள் இருந்த காலங்களில் பெருசாக சைக்கிள்களை தான் காணுவோம், எல்லாரும் பஸ்ஸில் தெரியணும். அன்றைக்கு நாங்கள் பஸ்ஸில் நின்று நாங்கள் ஒருத்தரும் பஸ்ஸில் போயில யாழ்ப்பாணத்தில் ஃபுல்லாக வாகனம் தான் காணக்கூடிய மாதிரி இருக்குன்றதையும் வந்து சொல்லியிருந்தவர். அங்கே பாருங்க, வெள்ளைக்காரன் எடுத்துக்கொண்டு இங்கே பாருங்க எப்படி ஓடுறாங்க அவங்க பிரிச்சு மேய்கிறாங்க. இப்போ வெள்ளைக்காரன் வந்து இங்கால வெஹிக்கிள் எடுத்துக்கொண்டு தெரிய வலிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த வாகனம், இந்த பைக் வந்து 2000 2500 ரூபாய்க்கு வாடகை எடுப்பினோம். அதோட பெட்ரோல் அடிச்சுட்டு வர்றாங்க வந்து அவங்களுக்கு லாபமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்க்கு
திரும்பி நடந்து போவோம்.
பரவாயில்லாம இருக்கும். மற்றபடி இப்போ நாங்கள் ஒரு வாகனம் ஆட்டோ ஹையர் பண்ணி ஓடுறோம்டா வந்து இப்போ அதுக்கு ஒரு சின்ன ட்ரிப்புக்கே வந்து கொஞ்சம் முடிஞ்சிடும். இப்போ நாங்கள் கொழும்பு போய்க்கே வந்து எங்களுக்கு ஆட்டோவில் போனபடியாக தான் நாங்கள் கனகட திரிஞ்சிடார்கள். எனக்கு காசும் வந்து மிச்சப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ அவங்களுக்கு வந்து இது பயங்கர லாபம் பண்ணபடியாக வந்து அவங்களும் இப்போ திரிய வலிக்கிட்டோம். இப்போ நான் நினைக்கிறேன் கேகேஎஸ் பீச்சுக்கு போகிறோம் வந்து என்ன எவ்வளோ நேரம் இருக்கேன்?
10 நிமிஷம் இருக்கு.
10 நிமிஷம் இருக்கு. என்ன
10 நிமிஷம் தாண்டினா புட்டு பானை போகாது.
புட்டுப்பாட போவாது. ஹாஸ்பிட்டல் அந்த பாதையால தான் விட்டுருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னும் 9 நிமிஷம் மட்டும்தான் இருக்கு. அதோட கேனண்ட செக்கினை முடிச்சிருக்கணும். அதுக்கு தான் இதால் அப்படியே விட்டுருக்கிறோம்.
ஸ்கூலுக்கு முந்தி பயந்து பயந்து ஓடுற மாதிரி கிடக்கு.
நான் அப்போதே கேட்டுறேன், 1 மணிக்கு வலிக்கிடுவோம், 1 மணிக்கு இல்லை அது ஒன்றைக்கு போவோம். அது பிரச்சனை இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணி நாங்கள் போவோம். என்ன எங்கட ஏர்போர்ட் தானே யாழ்ப்பாணம். மழை பெய்ய தொடங்கிட்டு கயன் ஊற விட்டு போவோம், மழை பெய்யுது. நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற இடம் வந்து இலங்கைன்ற உயர் பாதுகாப்பு வலயத்தால வந்து போய்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பகுதியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு நீங்கள் ட்ரோன் ஏற்றினாலும் ஏறவே ஏறாது, ட்ரோன் பறக்கவே பறக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஹை செக்யூரிட்டி ஏரியா அது வந்து யாழ்ப்பாணத்துலான் இருக்குட்ட. இவ்வளவு காலம் யுத்தம் முடிஞ்சும் வந்து இன்னுமே வந்து இது அந்த அதி உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து இன்னும் வர்த்தகமானிலேருந்து நீக்கல. அதோட கணக்க இங்கே கேம்புகள் எல்லாம் வந்து இங்கால சைடில் அங்கே இருந்து இது மட்டும் கேம்ப் தானே. ஏர்போர்ட்டை சுற்றி இருக்கிற பகுதிகள் பொதுமக்களோட காணிகளும் வந்து இந்த இடத்துல இருக்கு. இங்கால வந்து வயல் நிலம் மழை வந்து பெருக்க தொடங்கிட்டு கயனிண்டைக்கு மழை பெஞ்சானா என்னண்டு பிளேனுக்குள்ளேயும் மழை பெஞ்சோன்னு தானே இருக்கும். என்ன
ஓ
இப்போ மழையும் சரியா பெறத்துட்டு சரியோ, அதுல வந்து நாங்களே நீ அதுல டிக்கெட் எடுத்து அதுல எங்களை செக்கிங் பண்ணி விடுறதுக்கே 10 நிமிஷம் ஆயிரும். இப்போ காயன் இறங்கி ஓடத்தான் இருக்கு. என்ன எனக்கு காயனை உள்ளுக்குள்ள எல்லாம் கொண்டு போய் விடையலாது, இறங்கி ஓடட்டு.
அது
இதுல ஏதோ கிரவுண்ட் ஏதோ வரப்போதாங்க என்ன. இவ்வளோ நேரம் வெக்க ஒரு கிளைமேட் இருந்தது, நான் துவச்சி வச்ச உடுப்பு நனைஞ்சிச்சு. சரி போச்சு, சரியான காத்தடிக்குது பாப்போம். வா,
என்ன மழை
அங்கேருந்து பெரிய மழை ஒன்று வந்து கொண்டு இருக்கு. நான் வந்துட்டு வந்துட்டு ஏர்போர்ட் வந்து வீட்டை இருந்து வலிக்கிட்டு ஏர்போர்ட் மட்டும் வந்துட்டு போ விடுவோம். கடும் மழையடா அப்பாடு. ஓ எனக்கே பயமா இருக்கு. இங்க முன்னுக்கு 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 ஒன்றுமே தெரியுது இல்லை பாருங்க. சரியான காத்தோட சேர்ந்து ஒரு மழையா இருக்கு. நான்
ஓகே வந்துட்டேன். இப்ப நாங்க ஏர்போர்ட்டு கிட்ட வந்துட்டோம்.
அப்படியே சும்மா ரெக்கார்ட் பண்ணிக்கணும். எடு.
இதுல பாத்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
நல்ல மழை பெய்யுது. சரியான நேரம் தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம். இதுல இருந்து எங்களை செக் பண்ணி எல்லாம் பதிஞ்சு போட்டு தான் உள்ள அனுப்பிவிடும். குறிப்பா இந்த ஏர்போர்ட்டை சுத்தி இருக்கிற எல்லா இடமுமே வந்து பாத்தீங்கன்னா அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள தான் இருக்குது.
இதுல தான் வச்சு செக் பண்ணிக்கணும், வாகனங்களை எல்லாம் செக் பண்ணிக்கணும், பேக்கு எல்லாம் செக் பண்ணிக்கணும். மழையா இருக்கு, நாங்க குடையும் கொண்டு இல்லை, என்ன செய்ய போறோம்னு தெரியல.
இந்த மாதிரி இதுல இப்ப பதிஞ்சு போட்டு தான் உள்ள விடுவிடும். ஐசி விட்டுதான் சரியாடா?
ஓ இப்படியே இந்த கரையால கூட.
இதா.
Okay, thank you. Right, கடும் மழைன்றபடியா அவையிலே வந்து போக சொல்லிட்டோம். வா, யாழ்ப்பாணம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துருக்கிறோம். முதல் இதெல்லாம் புல்லால போட்டிருந்தாங்க, இப்போ தான் போட் போட்டிருக்காங்க. இந்த
ஓகே, இப்ப ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துட்டோம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
மழையண்டு சில வேளை வந்து கேன்சல் ஆனாலும் கேன்சல் ஆமா.
பிளைட் நிப்பாட்ட மாட்டாங்க. பார்ப்போம்.
கயன் மழையா கிடக்கு, இறங்கிறா இதுல இடல்ல நிக்கிறதுக்கு இடம் இல்ல. சரி பாய், சந்திப்போம்.
சரி, நான் அப்படியே உள்ள போ, சந்திப்போம். பாய் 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 பாய்.
நாங்கள் இதுக்கு அங்கால எப்படியும் இந்த வெளியில பாத்தீங்களா, வெளியில காட்டுங்க, எப்படியும் இந்த கேட்டுக்கு அங்கால நாங்க போக இயலாது, உள்ளுக்குள்ளேயும் நிக்க இயலாது. அதனால இதுலயே கயன் இறக்கிட்டு போவோம். கயன்
சரி சரி, உன் பேக்கை கொண்டு வந்து தாங்க வேண்டாம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சரி போ போ, கொண்டு கொடுத்துட்டு வா.
இதை
மைக்கு தாடா, மைக்கு தாடா, என்ன மைக்கா?
நான் இதை தூக்குறேன்.
ரைட் கயன் அழுறியோடா என்னடா? பாய் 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 பாய். சரி சரி சந்திப்போம். இப்போ இதுக்கு அங்கால வந்து நாங்கள் எப்படியுமே வந்து போக இயலாது. இது மட்டும்தான் நாங்களும் போகலாம். மற்றது இதில் நிற்கிறதுக்கு வந்து இடம் இல்லை, மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அதனால் நாங்கள் அப்படியே வலிக்கிறோம். ஆள் போயக்கே வந்து நினைஞ்ச காய் பாய். ரைட் ரைட். நாங்கள் வாகனங்களை வந்தால் இப்போ வாகன தரிப்பிடத்தில் விட்டுட்டு, இதான் வாகன தரிப்பிடம், இதில் விட்டுட்டு உள்ளுக்குள்ளே போகிறோன்னா போகலாம். இப்போ மழையான காரணத்தால் நாங்கள் அப்படியோ விட்டுட்டு போகிறோம். ஆனால் அதில் இன்ஃபர்மேஷன், டூரிஸ்ட் இன்ஃபர்மேஷன் சென்டர் ரெண்டும் கொண்டு திறந்திருக்கணும். விட்டுட்டு வந்துட்டோம். இப்படி திடீரென்று மழை பெய்யும் என்று ஒருத்தருமே வந்து எதிர்பார்க்கல. சடனாக இந்தளவு பெரிய மழை ஒன்று பெஞ்சிட்டு என்ன விடிய வந்து அவ்வளோத்துக்கு ஒரு வெயில் எரிஞ்சது. அது நம்பித்தான் நானும் உடுப்பை துவச்சி போட்டுட்டு வந்தேன். நாளைக்கு ட்ரையல் இருக்கு. எனக்கு வந்து பஸ்ஸுக்கு லைசன்ஸ் போட்டுருந்தானே, அப்போ ட்ரையல் இருக்கு. அந்த ட்ரையலுக்கு வந்து என்ன செய்ய போகுதோ, மழையண்டா வந்து பயங்கர கஷ்டமாக போயிடும். என்ன நடக்குதுன்னே தெரியல. பாப்போம், போய் செய்வோம். நான் அவ்வளோத்துக்கும் மழை பெய்யுது. இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமா. நாங்கள் ஏர்போர்ட் போயிட்டு வரைக்கும் எனக்கு அழைப்புண்டு வந்தது. என்ன அழைப்புன்னா சொல்கிறேன். நாளைக்கு எங்களுக்கு வந்து நாளைக்கு ட்ரையல் இருக்கிறபடியாக வந்து லேர்னர்ஸ்லேருந்து கோல் அடிக்கவ நான் வெளியே போயிட்டு வந்துட்டேன். தம்பி வந்து பழகுங்கோ, நாளைக்கு எக்ஸாம் இருக்கிறபடியாக வந்து இன்றைக்கு திரும்ப போகிறேன். கிட்டத்தட்ட எத்தனை மணி ஆகுது? ஐயோ கொஞ்சம் மேல் தெரியல, 2:30 ஆகிட்டு.
2:30.
2:30 ஆகிட்டு இனி போய் பழகிட்டு அப்படியே போகணும். இப்போதான் மழை பெஞ்சது, அதுக்கிடையில இப்படி வெயில் குத்துற மாதிரி வெயில் தெரிக்குது. இந்த காலநிலை என்னென்னு சொல்றதுன்றே தெரியல. இந்த மாதம் மழை வராது, ஆனால் என்னென்ன மழை வருதுன்னு தெரியல. பெரிய பெரிய க்ரௌட் ஒன்று இல்லை டவுனுக்குள்ள. இன்றைக்கு பள்ளிக்கூடம் லீவு.
ரைட், இதில் வச்சு தான் பழகி கொண்டிருக்கினோம். நாளைக்கு பயில் என்றாலும் இன்றைக்கு ஒரு கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா? எல்லாரும் பழகிட்டு போயிட்டு வந்துருக்கு. இல்லை, உள்ளதான் இருக்கணும் வாங்கல. இல்லை, விடிய போகுது. ஐயோ, லேர்னஸுக்கு வந்து நான் பாருங்க, இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் இது இந்த லேமாசரெல்லாம் ஏற்றுறது. இப்போவும் இந்த இழுத்து கொண்டு போகிற இதில் வந்து இழுத்து கொண்டு போகிறார். ஃபுல்லாக அம்மியும் கல்லும். ரைட்டு, அப்படியே கொஞ்ச நேரம் நிற்பாங்களா, அதுக்கிட்ட கிளம்ப தள்ளுறேண்ணா. ரைட், பயங்கர வெயிட்டாக கிடக்கு. இது இங்கே கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு இழுத்து கொண்டு போகணுமா? இழுத்து கொண்டு போனால் ஒரு 400 500 ரூபா தான் கிடைக்குமா ஆண்டவர். பாருங்க, இத்தனை வயசுலேயும் வந்து சரியான வெயிட்டாக கிடக்கு. பாவம் ஐயா, இவ்வளோ எனக்கு கொஞ்சம் தூரம் அதுலேருந்து இவ்வளோ தூரம் தள்ளினாக்கே எனக்கு மூச்சு இழுக்குது. இதில் ஐயா ஏற்றி கொண்டு வரேன். இது டவுனுக்குள்ளே அந்த சாமான் ஏற்றுற. இதுக்கு என்ன பேர் ஐயா?
அம்மி கரங்கல் கரங்கல்
இல்லை அம்மி சரி, இந்த இந்த மிஷினுக்கு
கரத்தை வண்டியில்
வண்டிலன்னு சொல்கிறேன். என்ன டவுனுக்குள்ளே சாமான் ஏற்றுறவ பஸ்ஸில் வந்துருக்கு கொழும்பு பக்கத்துலேருந்து இந்த பார்சல் சர்வீஸ் இடத்துக்கு இழுத்து கொண்டு போகிறேன். ஐயோ எவ்வளோ கஷ்டம். ஏனே உங்களுக்கு வயசாகிட்டு வீட்டை இருக்கணும்னு யோசிக்கலையா?
நான் இதுக்கு வாரா புறாவே இல்லாட்டி ஒம்பிட்டு போகும்.
ஐயா
ஆக்கள் அவங்க சிவராத்திரி விரதம் இருந்தாங்க, எல்லாம் கண்டவாடு நின்றுட்டாங்க.
ஆஹா ம் முதல்ல இருந்தே இந்த வேலை செய்கிறீங்க.
ஓ, நான் முதல்ல
உழைச்ச உடம்பு ஒரு இடத்துல இருக்க விடாது என்ன?
அவங்க பொடிகள் போக விடுற 3 பேர் இருக்காங்க ஒழிக்க.
ஆ நீங்கள் நைஸாக வந்து
அவங்க போக விடுறதில்ல, நான் அங்கே இருக்க பொழுது போவாங்க.
ம்
இது வந்து கொஞ்ச நேரம் தான் உபத்திரவம், மற்ற மாதிரி சும்மா நோமல் வேலையை செய்யலாம்.
நார்மலாக ம்
அதில் வாழது இந்த அங்கே ஆட்கள் இல்லை. இல்லைன்னா 2 பேரும் வாழ்ந்துருப்போம்.
ஆக்கள் இல்லாத
ஒரு ஆள் இன்னொரு ஒரு ஆள் சின்ன பெண்.
அதான் அதான் பயங்கர வெயிட்டாக இருக்குது.
ஓ, பெரிய அம்மி இல்லை.
ம் சரியான கிலோ கிட்டத்தட்ட வேறுமே. கொஞ்சம் தூரம் தான் தள்ளி விட்டது, அதுக்கே வந்து இழுக்குது. சரியான வெயிட், கிட்டத்தட்ட எத்தனை கிலோன்னு கணிக்கலாம் இருக்குது. ஒரு அம்மியை வந்து அவ்வளோ விலை வரும், 800 1000 கிலோ கிட்ட வரும் நினைக்கிறேன். பாவம் வந்தால் தள்ளி கொண்டு போகுது. இந்த வயசுலேயும் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டிருக்கணும். ஒரு 500 ரூபா அப்படி தான் வரும் கிட்டத்தட்ட. 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு தள்ளணும். இப்போ என்னட்ட வேர்க்கிற வேர்வையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாவம் இப்போ கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு வந்து நான்.